எங்க போறானாலும் எந்த இதுல போறானாலும் அது கண்டிப்பா வெற்றி கிடைக்கும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கல்வி வச்சுப்போம். ஒரு ஸ்கூல்ல சத்துணவு சொன்னாங்க, இந்த வேலை மலையில வாங்குறாங்க அங்க வாங்குறாங்கன்னு. எல்கேஜி சேர்க்க போனாலே 10,000 கொடு, 20,000 கொடு, 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் டொனேஷன். ஏன் இந்த எஸ்பிஓ ஸ்கூல்ல பாத்துங்க 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் இந்த வருஷம் ஏற்றிருக்காங்க கல்வி கட்டணத்தை. அதுக்கு அந்த பெற்றோர்கள்லாம் சேர்ந்து ஒரு சங்கம் வச்சுக்கிட்டு போராடுறாங்க. போய் கேட்டதுக்கு வெளில டீம் போ, நீ ஏன் இந்த பையனை உங்க ஸ்கூல்ல சேர்க்கிற, வெளில போ அப்படின்றாங்க. கேவலப்படுத்துறாங்க இஷ்டத்துக்கு. நீ கஷ்டம் பண்ணா எதுக்கு படிக்க வைக்கிற, காசு இருந்தா படிக்க வேணும் கேவலப்படுத்தி அந்த பெற்றோர்கள்லாம் சேர்ந்து இன்னைக்கு ஒரு சங்கம் ஆரம்பிச்சு போராடிட்டு இருக்காங்க. அப்ப எந்த ஒரு அவல நிலைக்கு எத்தனை தள்ளி இருக்கு பாருங்க பெற்றோர்களை. அது மட்டும் இல்லாம அந்த சங்கத்தோட பேரு கல்வி சீரமைப்பு மற்றும் பாதுகாப்பு சங்கம். அவங்க ஆரம்பிச்சு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, போராடிட்டு இருக்காங்க இப்ப எல்லா விதத்துலயும். அது மட்டும் இல்லாம ஒருத்தர் போராடினா எதுவுமே நடக்காது. கண்டிப்பா எல்லா தரப்பு மக்களையும் அணி திரட்டு போராடுறதுதான் ஒரு விஷயங்க. நீங்க நிதி ஒதுக்கி இருக்காங்க. அதாவது எல்லா நாட்டிலையும் பாத்தீங்கன்னா 5% தற்கொலை எழுத படிக்க தெரியாதான் இருப்பாங்க. ஆனா நம்ம நாட்டுல 45% பேர் எழுத படிக்க தெரியாது பண்ணிட்டு நிதி ஒதுக்கிட்டு இருக்காங்க. நம்ம நாட்டுல எடுத்துங்க ஒரு எடுத்து இன்னைக்கு வீதிக்கு வீதி ஒரு டாஸ்மாக் கடை இருக்கு. பள்ளிக்கூடம் வீதி வீதி கவர்மெண்ட் கடை இருக்கா? கவர்மெண்ட் கடை வீதிக்கு வீதி ஒரு டாஸ்மாக் கடை, பால் வசதியோட இத்தனைக்கும். இன்னைக்கு பிள்ளைங்க படிக்கிறதுக்கு நீங்க முதல்ல ஸ்கூல்ல என்ன போனா ஷிஃப்ட் முறை ஸ்கூலு. இந்த மாதிரி ஒரு கேவலத்தை அப்போ மாணவர்களை மதிக்கிறது கிடையாது. ஆனா சரக்கு மட்டும் வேணும். டாஸ்மாக் சரக்கு குடிமக்களுக்கு கொடுத்துடணும். ஏன்னா அவங்க எதிர்த்து எதுவுமே கேட்கக்கூடாது பாருங்க, குடிச்சிட்டு அப்படியே போயிடணும். இந்த மாதிரி ஒரு கேவலம் நீடிச்சிட்டு இருக்கீங்க. இதை எதிர்த்து நம்ம சும்மா இருக்க போறோமா? அது மட்டும் இல்லாம எல்லா பெற்றவங்க சொல்லுவாங்க, அப்பா நான் தான் படிக்கல, என் புள்ளியாச்சி படிக்கிட்டோம் அப்படின்னு தான் எல்லா பெற்றோர்களும் நினைப்பாங்க. ஆனா அந்த பெற்றோர்களோட நினைவு நீ கனவு நினைவாமா 12 வரைக்கும் எப்படின்னா வயிற்று அடிச்சு வயிற்ற கட்டி வாயை கட்டி சேர்த்துருவாங்க. ஆனா அது முடிச்சிட்ட அப்புறம் மேல் படிப்புக்கு படிக்க வைக்க முடியுமா? இந்த இதுல தனியார் மையத்தில் போக முடியுமா? இந்த வருஷமே இந்த நிலைமைனா இன்னும் போக என்ன நிலைமை நீடிச்சிட்டு இருக்கேன்? இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் தடுத்து நிறுத்தணும்னா வீதி இறங்கி போராடினா மட்டும்தான் தடுத்து நிறுத்த முடியும்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதுவும் அனைத்து தரப்பு மக்களும் ஒண்ணு திரண்டி போராடினா வெற்றியை சாதிக்காம இருக்க முடியாதுன்றாங்க. கண்டிப்பா வெற்றியை சாதிக்க முடியும்னு சொல்றேன். அது மட்டும் கொட்ட கொட்ட குனிவது கோலத்தனை, எழுத்து நின்று போராதான் தன்மானம் சொல்லிட்டு இந்த தலைமுறை முடிச்சுக்கிறேன். அடுத்தபடியா தோழர்கள் வந்து சிறப்பு ஆற்றுமணி கேட்டுக்கிறோம். அடுத்தபடியா முழக்கம்.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. மத்திய மாநில அரசுகளே, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. கல்வி வியாபாரமாவதை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. ரத்து செய், ரத்து செய். வசூல் வேட்டை நடத்துகின்ற தனியார் பள்ளி கல்லூரிகளில் அங்கீகாரத்தை ரத்து செய், அங்கீகாரத்தை ரத்து செய். அரசுடைமையாக்கு, அரசுடைமையாக்கு. தனியார் பள்ளி கல்லூரிகளை அரசுடைமையாக்கு, அரசுடைமையாக்கு. டாஸ்மாக் சரக்கு அரசு மயம், டாஸ்மாக் சரக்கு அரசு மயம். கல்வி இப்ப தனியார் மயம், கல்வி இப்ப தனியார் மயம். ஹோட்டல் ரேட்டை குறைத்தது அரசு, ஹோட்டல் ரேட்டை குறைத்தது அரசு. மெடிக்கல் ரேட்டை ஏற்றது அரசு, மெடிக்கல் ரேட்டை ஏற்றது அரசு. சினிமா கட்டணம் குறைந்தது, படிப்பு கட்டணம் ஏறுது. எல்கேஜிக்கு 2 லட்சம், பொறியியலுக்கு 20 லட்சம், மெடிக்கலுக்கு 40 லட்சம். கடை விரிக்கிறான் தனியாரு, காவல் தெய்வம் வேறாறு. மத்திய மாநில அரசுகளே, கல்வி கொடுத்த கவர்மெண்ட் கள்ளச்சாராயம் விற்கிறது பார். கல்வி கொடுத்த கவர்மெண்ட் கள்ளச்சாராயம் விற்கிறது பார். கள்ளச்சாராய ரவுடி எல்லாம், கள்ளச்சாராய ரவுடி எல்லாம் கல்வி வியாபாரம் நடத்துறான் பார். அவமானம், அவமானம், இதை அனுமதிப்பது அவமானம். பதில் சொல், பதில் சொல், தமிழக அரசு பதில் சொல். ராபின் முதல் விவேக் வரை, ராபின் முதல் விவேக் வரை தொடர்கின்ற படுகொலைக்கு பதில் சொல், பதில் சொல், தமிழக அரசு பதில் சொல். பெற்றோர்களே, மாணவர்களே, தரமான கல்வி என்று தனியார் கல்லூரிகளில் பல லட்சம் கொட்டி அழுகிறோம். மானம் இழந்தோம், உயிரை இழந்தோம். கொட்டி அழுவது போதாதா? மானம் இழந்தோம், உயிரை இழந்தோம். கொட்டி அழுவது போதாதா? உயிரை இழந்தது போதாதா? கொதித்தெழுந்து போராடுவோம், கொதித்தெழுந்து போராடுவோம். முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம். கல்வி கட்டண கொள்ளைக்கு முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம். உரிமையாக்குவோம், உரிமையாக்குவோம். அரசு கல்வி, இலவச கல்வி அடிப்படை உரிமையாக்குவோம். புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி, புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி, புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி, மக்கள் கோரிக்கை கழகம், மத்திய மாநில அரசுகளே, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
கல்வி வியாபாரமாவதை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். வசூல் வேட்டை நடத்துகின்ற தனியார் பள்ளி கல்லூரிகளின் அங்கீகாரத்தை ரத்து செய். அரசுடைமையாக்கு, அரசுடைமையாக்கு. தனியார் பள்ளி கல்லூரிகளை அரசுடைமையாக்கு, அரசுடைமையாக்கு. டாஸ்மாக் சரக்கு அரசு மையம். கல்வியை இப்போ தனியார் மயம். ஹோட்டல் ரேட்டை குறைத்த அரசு, ஹோட்டல் ரேட்டை குறைத்த அரசு. மெடிக்கல் ரேட்டை ஏற்றுது, மெடிக்கல் ரேட்டை ஏற்றுது. சினிமா கட்டணம் குறைந்தது, படிப்பு கட்டணம் ஏறுது. எல்கேஜிக்கு 20 லட்சம், 20 லட்சம். இன்ஜினியரிங்க்கு 20 லட்சம், மெடிக்கலுக்கு 40 லட்சம். காவல் தனியாரு, காவல் தெய்வம் வேறாரு, காவல் தெய்வம் வேறாரு. மத்திய மாநில அரசுகளே, மத்திய மாநில அரசுகளே, கல்வி கொடுத்த கவர்மெண்ட் கள்ளச்சாராயம் விற்கிறது பார். கல்வி கொடுத்த கவர்மெண்ட் கள்ளச்சாராயம் விற்கிறது பார். கள்ளச்சாராய ரவுடிகள் எல்லாம் கல்வி வியாபாரம் நடத்துறான், கல்வி வியாபாரம் நடத்துறான். அவமானம், அவமானம். இதை அனுமதிப்பது அவமானம். பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். தெரியாதா, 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 தெரியாதா? தமிழக அரசு பதில் சொல், தமிழக அரசு பதில் சொல். வல்ல அரசு, வல்ல அரசு, வல்ல அரசு, வல்ல அரசு. 80 கோடி மக்களுக்கு 20 ரூபாய் வருமானம், 20 ரூபாய் வருமானம். காசு இல்ல கல்வி இல்ல, காசு இல்ல கல்வி இல்ல. உலக வங்கியின் தீர்மானம், உலக வங்கியின் தீர்மானம். இது தனியார் மயத்தின் கோரமுகம், இது தனியார் மயத்தின் கோரமுகம். பெற்றோர்களே, மாணவர்களே, தரமான கல்வி என்று.